நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்பில் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த முதியோர் காப்பகத்திற்கு ஒரு மணி ஆர்டர் வந்தது. இத்துடன் 1000 ரூபாய் அனுப்பியுள்ளேன். நானும் என்னுடைய மனைவியும் இதிலுள்ள முகவரியில் இருக்கிறோம். நாங்கள் ஒரு சிறிய இட்லி கடை நடத்தி வருகிறோம். இருவரும் 60 வயதை கடந்தவர்கள். நான் இறந்துவிட்டால் என்னுடைய மனைவியை பார்த்து கொள்ள ஒருவரும் இல்லை. எனவே எனக்கு பின் அவளை உங்கள் இல்லத்தில் பராமரிக்க வேண்டும். அதற்காக என்று இந்த பணத்தை அனுப்பி வைக்கிறேன். வார வாரம் 1000 ரூபாய் அனுப்பிவிடுகிறேன். பாதி தொகையை உங்கள் காப்பகத்திற்கான செலவுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். மீதி பாதியை என் மனைவி பெயரில் வரவு வைத்துக் கொள்ளுங்கள். என்றாவது ஒரு நாள் நான் அனுப்பும் தொகை வராவிட்டால் தயவு செய்து இதில் உள்ள முகவரிக்கு வந்து என் மனைவி அழைத்துச் செல்லுங்கள். இப்படிக்கு மீனாள் ராமசாமி என்று எழுதியிருந்தது. தொடர்ந்து வார வாரம் இந்த தொகை வந்து கொண்டிருந்தது. அதே போன்று ஒரு மாதிரியாக நீட்டி நீட்டி அழகாக அதே விஷயம் எழுதப்பட்டிருக்கும். சென்னையில் உள்ள முதியோர் காப்பகத்தில் மேனேஜராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். உரிமையாளர் எப்போதாவது வருவதால் எல்லாவற்றுக்கும் அவர்தான் பொறுப்பு. காப்பகத்தில் 60 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் 50 பேர் இருக்கின்றனர். அவர்கள் 10 பேர் பெண்கள், மற்றவர்கள் ஆண்கள். இந்த மீனாள் ராமசாமி யார் என்று அறிந்து கொள்ள ஒருவித ஆவல். ஒரு நாளில் நேரில் சென்று பார்த்து வர வேண்டும் என்று நினைத்தார். வேலை பளு காரணமாக முடியவில்லை. இன்று ஞாயிற்றுக்கிழமை, கண்டிப்பாக பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். அவருடைய இருசக்கர வாகனத்தில் அங்கு செல்வதற்கு 2 மணி நேரம் ஆனது. சின்ன கட்டிடம். வெளியில் சக்கர பலகையில் கூரை மேயப்பட்டிருந்தது. பெரிய கேஸ் அடுப்பு மற்றும் இட்லி பானை எல்லாம் இருந்தது. 70 வயது இருக்கும் ஒரு முதியவர் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். நீங்கள் தானே மீனன் ராமசாமி என்று கேட்டார். ஆமாம் தம்பி, நீங்கள் யார் என்று கேட்டார். விவரங்களை சொன்னார். அப்படியே தம்பி, ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா என்று இருக்கை காண்பித்தார் அந்த முதியவர். ஒன்றும் வேண்டாம், தண்ணீர் மட்டும் கொடுங்கள் என்று பதிலளித்தார். மனைவியின் மீதுள்ள அன்பு அவரது சிரிப்பில் தெரிந்தது. நாங்கள் 2 பேரும் இந்த இட்லி கடை 30 வருடங்களாக நடத்தி வருகிறோம். 2 இட்லி 1 ரூபாய் என்று விற்று வந்தோம். பிறகு 2, 3 என்று இப்போது 5 ரூபாய்க்கு விற்று வருகிறோம். எங்கள் கடையில் 4 இட்லி சாப்பிட்டாலே ஒருவருக்கு வயிறு நிரம்பிவிடும். கூலி வேலை பார்ப்பவர்கள் மற்றும் கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகள் என்று நிறைய பேர் வருவார்கள். நாங்கள் இருவரும் தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. எனவே அதிக செலவுகள் இல்லை. அதனால் குறைந்த விலையிலேயே விற்பது என்று முடிவு பண்ணிவிட்டோம். வாரம் வாரம் உங்கள் காப்பகத்திற்கு அனுப்பிய தொகையை விட மேலும் கொஞ்சம் மிஞ்சும் தொகையை அந்த ஏழை குழந்தைகள் படிப்பதற்கும் நோட்டு புத்தகங்கள் என்று என் மனைவி வாங்கி கொடுத்து விடுவார். எல்லோரையும் எங்கள் குழந்தைகளாக பாவித்துக் கொள்கிறோம் என்று விவரமாக சொல்லி முடித்தார் அந்த முதியவர். தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார் அவரது மனைவி. இதற்குள் மணி மாலை 5 ஆனது. இப்போது ஆரம்பித்தாதான் 6 மணிக்கு இட்லி ரெடியாகும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தார். சரிங்க ஐயா, உங்களை பார்க்க வந்தேன், வேறு விஷயமில்லை, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துவிட்டு போகிறேன் என்று சொன்னார். அதற்கு மறுப்பு எதுவும் சொல்லவில்லை. சரியாக 6 மணி இருக்கும். ஒரு பெரிய பாத்திரம் நிறைய இட்லி இருந்தது. அடுத்த பாத்திரத்தில் நிறைய சாம்பார் இருந்தது.
ஒவ்வொருவரும் 4 கொடுங்கள், 6 கொடுங்கள் என்று ஒரு பாத்திரத்தில் இட்லியும் மறு பாத்திரத்தில் சாம்பாரையும் வாங்கி கொண்டு சென்றார்கள். கல்லாப்பெட்டி அருகில் யாரும் இல்லை. வருபவர்கள் அதற்கான பணத்தை பெட்டியில் போட்டுவிட்டு பாக்கி சில்லறையை எடுத்துக்கொண்டார்கள். பெரியவர்கள் இருவரும் அந்த பக்கமே பார்க்கவில்லை. இட்லி சாம்பார் கொடுப்பதிலேயே கவனத்தை செலுத்தினார்கள். கல்லாப்பெட்டியில் ஒருவரும் இல்லையே, யாராவது ஏமாற்றினால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டேன் நான். இல்லை தம்பி, யாரும் அப்படி செய்ய மாட்டார்கள். அப்படியே இருந்தாலும் போனால் போகிறது. காசு இல்லாமல் கூனி குறுகி பிச்சை எடுப்பது கஷ்டமாக உள்ளவர்கள் சாப்பிட்டு விட்டு போகட்டும் என்று விட்டு விடுவேன் நான். இந்த நாள் வரை எனக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. அதில் எனக்கு மகிழ்ச்சி தான் என்று சொன்னார் அந்த முதியவர். அவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் மனிதர்களா என்று வியப்படைய வைத்தது. மேலும் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அவரிடம் விடை பெற்று கொண்டு ஊருக்கு வந்துவிட்டார். மாதங்கள் போனது. கடந்த 2 வாரங்களாக மணியார்டர் வரவில்லை. என்ன விஷயம் என்று அவருக்கு புரியவில்லை. காப்பகத்தின் உரிமையாளரிடம் சொல்லி இருவரும் காரில் போவதாக முடிவு செய்தார்கள். மாலை மணி 6 ஆனது. எப்போதும் போல் இட்லி வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. எல்லோரும் வந்து வாங்கி கொண்டு போனார்கள். அதே கல்லாப்பெட்டி எல்லோரும் பணத்தை போட்டுவிட்டு பாக்கியை எடுத்துக்கொண்டு போனார்கள். மீனாட்சி அம்மாள் இட்லி கொடுத்து கொண்டிருந்தார். சாம்பார் பாத்திரத்திலிருந்து வாங்குபவர்களே சாம்பாரை ஊற்றி கொண்டு போனார்கள். மீனாள் ராமசாமி காணவில்லை. உள்ளே நுழைந்தபோது அவருடைய பெரிய புகைப்படம் மாலை போட்டு வைத்திருந்தார்கள். அவருக்கு புரிந்துவிட்டது. விசாரித்ததில் அவர் இறந்து 20 நாட்கள் ஆனதாம். அங்குள்ள மக்கள் உதவியில் ஈமச்சடங்கு நடந்ததாம். 2 நாட்களாக தான் மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளாராம் அவரது மனைவி. உங்கள் கணவர் எங்கள் காப்பகத்திற்கு வார வாரம் பணம் அனுப்பும் விவரம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டேன் நான். தெரியும் என்று சொன்னாள். நீங்கள் காப்பகத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டேன். இல்லை ஐயா, அவர் இறந்தவுடன் இங்கு உள்ளவர்கள் காட்டிய அன்பு என்னை வியப்படைய செய்தது. எனவே என்னால் முடியும் வரை இந்த கடையை நடத்துவது என்று முடிவு செய்துள்ளேன். அடுத்த வாரம் முதல் என்னுடைய கணவர் அனுப்பும் தொகையை தொடர்ந்து அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் உங்கள் காப்பகத்தின் கணக்கில் வைத்துக் கொள்ளவும். அங்கு உள்ள வயதானவர்களுக்கு என் கணவருடைய ஆசைப்படி உபயோகப்படட்டும். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். இங்கு உள்ளவர்கள் எல்லோரும் என்னை நன்றாக பார்த்து கொள்கிறார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்றார் அந்த முதியவள். சரிம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எங்களுக்கு போன் செய்யுங்கள் என்று சொல்லி காப்பகத்தின் முகவரி அட்டையை கொடுத்துவிட்டு திரும்பினார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.